ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இவ்விரு அணிகளிடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி பெர்த்தில் வருகிற 22வது தேதி தொடங்குகிறது. இந்த போட்டிக்கு தயாராகும் இந்திய வீரர்கள் தங்களுக்குள் இரு அணியாக பிரிந்து பெர்த்தில் உள்ள மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நேற்றைய பயிற்சியின் போது ஸ்லிப்பில் நின்று பீல்டிங் செய்த சுப்மன் கில்லுக்கு இடது கை பெருவிரலில் காயம் ஏற்பட்டு வெளியேறினார். அதன் பிறகு அவர் பயிற்சிக்கு திரும்பவில்லை. அவருக்கு ஸ்கேன் பரிசோதனை செய்ததில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அவர் முதல் டெஸ்டில் இருந்து விலகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முதல் நாள் பயிற்சியின் போது பிரசித் கிருஷ்ணா பந்து வீச்சை எதிர்கொள்கையில் லோகேஷ் ராகுலுக்கு வலது முழங்கையில் பந்து தாக்கியதில் காயம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. IPL தொடரில் chennaisuperkings அணி சாம்பியன் பட்டத்தை 5 முறை கைப்பற்றி இருக்கிறது. chennaisuperkings அணி பேட்டிங்கில் பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக சுரேஷ் ரெய்னா விளங்கினார். நம்பர் 3வது வீரராக களம் இறங்கி பேட்டிங்கில் அதிரடியாக விளையாடி சுரேஷ் ரெய்னா இருந்தார். இதன் காரணமாக எவ்வளவு கடினமான சூழல் இருந்தாலும் ரெய்னாவின் அதிரடி ஆட்டத்தால் சிஎஸ்கே அணி பல போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த சூழல் ரெய்னா சென்னை அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில் அவருக்கு மாற்று வீரரை இன்னும் சிஎஸ்கே அணி கண்டுபிடிக்காமல் இருக்கின்றது. கடந்த தொடரில் அது வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. கேப்டன் ருதுராஜை மூன்றாவது வீரராக களம் இறக்கி ரெய்னாவில் இடத்திற்கு அவரை கொண்டு நிரப்ப முடியுமா என்ற சோதனையும் தோல்வியில் முடிந்தது. இந்த சூழலில் சிஎஸ்கே அணியில் மூன்றாவது வீரர் யார் என்ற கேள்விக்கு இந்த மெகா ஏலம் பதில் அளிக்கும். இந்த நேரத்தில் ரெய்னா இடத்தை நிரப்ப எந்த வீரர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தற்போது பார்க்கலாம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆல்ரவுண்டர் வெங்கடேஷ் ஐயர். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என இரண்டிலுமே அபாரமாக செயல்படக்கூடிய வெங்கடேஷ் ஐயரை கொல்கத்தா அணி நீக்கி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவர்களிடம் தற்போது RTM கார்டும் இல்லை. இதனால் சிஎஸ்கே அணி வெங்கடேஷ் ஐயரை முயற்சி செய்து பார்க்கலாம். வெங்கடேஷ் ஐயர் இதுவரை 50 IPL போட்டிகளில் விளையாடி 1326 ரன்கள் அடித்திருக்கிறார். ரெய்னா போலவே அதிரடியாக ஆடக்கூடியவர். இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் நிதிஷ் ராணா. 30 வயதான நிதிஷ் ராணாவை KKR அணி அதிரடியாக நீக்கியிருக்கிறது. IPL போட்டிகளில் 17 ஆட்டங்களில் விளையாடி 2636 ரன்கள் நிதிஷ் ராணா அடித்திருக்கிறார். ரெய்னாவை போலவே இடது கை பேட்ஸ்மனாக நிதிஷ் ராணா இருக்கின்றார். இதனால் நிதிஷ் ராணா சிஎஸ்கேவுக்கு வந்தால் நிச்சயம் நல்ல ஒரு பேட்ஸ்மனாக விளங்குவார். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பவர் RCB அணிக்காக விளையாடிய அனுஜ் ராவத். 25 வயதான அனுஜ் ராவத் விக்கெட் கீப்பராகவும் இருக்கின்றார். IPL தொடரில் 24 போட்டிகளில் விளையாடி மொத்தமாக 318 ரன்கள் அடித்திருக்கிறார். நான்காவது இடத்தை பிடித்திருப்பவர் ராகுல் திரிபாதி. IPL தொடரில் இதுவரை 95 போட்டிகளில் விளையாடி 2236 ரன்கள் அடித்திருக்கிறார். அதிரடியாக விளையாடக்கூடிய ராகுல் திரிபாதியை மூன்றாவது வீரராக களம் இறக்கி சிஎஸ்கே அணி நம்பிக்கை கொடுத்தால் அவரும் சாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராகுல் திரிபாதிக்கு சர்வதேச கிரிக்கெட் விளையாடிய அனுபவமும் இருக்கின்றது. இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்திருப்பவர் சிஎஸ்கே அணிக்காக விளையாடிய சமீர் ரிஸ்வி. வலது கை ரெய்னா என்று ரசிகர்கள் இவரை அழைப்பதுண்டு. ரிஸ்வியை சிஎஸ்கே அணி விடுவித்தாலும் அவரை மீண்டும் RTM card மூலம் எடுத்து பேட்டிங் வரிசையில் நம்பர் மூன்றாவது வீரராக அவரை களம் இறக்கினால் நிச்சயம் நல்ல எதிர்காலம் அவருக்கு இருக்கின்றது.
இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பார்டர்-கவாஸ்கர் கோப்பைக்கான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. அதில் இவ்விரு அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி பெர்த்தில் வருகிற 22வது தேதி தொடங்குகிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேற இந்த தொடரில் கட்டாயம் வென்றாக வேண்டும் என்ற நெருக்கடிக்கு மத்தியில் இந்தியா விளையாட உள்ளது. இந்த தொடருக்கு தயாராகும் வகையில் இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்கள் இரு அணிகளாக பிரிந்து பயிற்சி ஆட்டத்தில் விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் பயிற்சி ஆட்டத்தின் போது சுப்மன் கில்லுக்கு கைவிரலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் அவர் விளையாட மாட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பயிற்சி ஆட்டத்தில் KL ராகுலுக்கு திடீரென முழங்கையில் காயம் ஏற்பட்டது. இதனால் களத்தில் இருந்து அவர் உடனடியாக வெளியேறினார். இரு முக்கிய வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது இந்திய அணிக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இந்திய அணியின் முன்னணி வீரர்கள் காயத்தை சந்தித்து வருவதை அடுத்து இளம் வீரர் சாய் சுதர்சன் அல்லது தேவ்தத் படிக்கல் ஆகிய இருவரில் ஒருவரை இந்திய அணியில் சேர்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை.